குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும்.
வணக்கம். பொன்னவன் என்று போற்றக்கூடிய குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 1/5/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேச ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ வந்து விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி பலன்களை வந்து வழங்கும் அப்படின்னா, அதாவது 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து விரய செலவுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். குரு பகவான் வந்து சுபகிரகம் அப்படிங்கிறதுனால நிறையா வந்து சுப விரய செலவுகள் வந்து நிறையா வந்து செய்வீங்க மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து விரயஸ்தானம். அப்போ குருங்கிறது வந்து புத்தரகாரகன், குரு வந்து புத்தரகாரகன் சொல்லக்கூடியவர். அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து திருமணம் முடிச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி சுப விரய செலவுகள் வந்து நிறைய ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். மிதுன ராசிக்காரங்க வந்து ஏதாவது வெளிநாட்டு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அது எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்து வரும்போது வெளிநாட்டு முயற்சிகள் வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வருமானங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். 12ஆம் இடத்துல வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நம்ம படுத்து உறங்கக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடம் தான். இப்போ அந்த வீட்டுக்கு வந்து குரு பகவான் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து வரும். குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து கன்னி ராசியை வந்து பார்ப்பார். கன்னி ராசி உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடமா வந்து வரும். 4ஆம் இடம் தான் வந்து வண்டி வாகனங்களை குறிக்கிறது, தாயார் குறிக்கிறது, சுக மேன்மையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து நல்ல சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ளே தான் வந்து கேது பகவான் இருக்கிறார். கேது பகவானுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு சாதகமாக அந்த இடத்துல இல்லை. ஏன்னா வண்டி வாகனங்கள்ல தேவையில்லாத ரிப்பேர் செலவுகளை வந்து கொடுத்துட்ருக்கிறார், சுக மேன்மைகளை வந்து தடுத்துட்டு இருக்கிறார். இப்போ வந்து அந்த குருவுடைய பார்வை வந்து அங்கே விழுகும்போது அந்த கேது பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். சுக மேன்மைகள் வந்து கிடைக்கும். ஒரு சிலர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, நல்ல தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா சொந்த வீடே வந்து வாங்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படும். அப்புறம் நல்ல வீடு வந்து வாடகைக்கு குடி போகும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ரெடியாகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். சுக மேன்மைகள் கிடைக்கும். வண்டி வாகன சுக மேன்மைகள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. சுக மேன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பை வந்து பெறுவீங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து 6ஆம் வீட்டை வந்து பார்வை செய்வார். 6ஆம் இடம் தான் வந்து வேலைகளை வந்து குறிக்கக்கூடியது. அப்போ குரு பார்வை விழுகும்போது அந்த வேலையில் இருக்கிற அந்த இடைஞ்சல்கள் வந்து குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பேங்க்கில் வந்து ஒரு சில பேர் வந்து லோனை வந்து எதிர்பார்ப்பாங்க. அந்த லோன் வந்து கரெக்டாக வந்து கிடைக்காம ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாமே வந்து அந்த லோன் செலெக்ஷன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல குரு பகவான் வந்து சஞ்சாரம் செஞ்சு தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால 6ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது வழக்குகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து உங்களுக்கு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து 12ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து மகர ராசி வந்து பார்க்குறார். மகர ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 8ஆம் இடமா வந்து வரும். 8ஆம் இடத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்யறது வந்து ஒரு நல்ல அமைப்பு, ஒரு பாதுகாப்பு. 8ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து வந்துடும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இழந்த பணத்தை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தன்மை. யார்கிட்டையாவது பணத்தை கொடுத்துட்டு தேவையில்லாமல் கொடுத்துட்டு சிக்கலில் மாட்டிக்கிட்ட மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த பணம் வந்து ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா 8ஆம் இடங்கிறது வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது, எதிர்பாராத தன லாபத்தையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் மூலிமா வந்து ஒரு சில பேர் வந்து பணம் வந்து இன்சூரன்ஸ் மூலிமா வந்து பணம் கிடைக்கிறது. இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது, நல்ல வேலையில் வந்து ஒரு புகழ் கிடைக்கிறது. இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து நல்ல ஒரு அமைப்பில் வந்து இருக்கிறது வந்து ஒரு சிறப்பு. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர், வேற்று மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. வெளிநாட்டு வர்த்தகத்தின் மூலிமா வந்து நல்ல ஒரு பலன்கள் நடக்கிறது. இது வந்து ராகு திசையோ ராகு புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகங்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். ஸோ குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டாரு, பெரிய விரைய செலவுகளை கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இல்லை. 12ஆம் இடத்துல அவர் வந்து சஞ்சாரம் செஞ்சு உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கறது, 6ஆம் இடத்தை பார்க்கறது, 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறது, இதெல்லாமே வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லி நிம்மதியான அயன சயன போகஸ்தானம், நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடக ராசிக்கு வந்து குரு பகவானுடைய பயிற்சி வந்து எந்த அளவுக்கு வந்து யோக பலன்களை வந்து வழங்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.